என்ன சாதிச்சோம் இந்த உலகத்தில்? நமக்கு முன்னே இருந்தவன் என்ன சாதிச்சான்? ஒன்றும் சாதிக்கலை. பிறந்தான், வளர்ந்தான், சாப்பிட்டான், சேர்த்து போட்டான். ஆடு மாடு கூட அப்படி தான் பிறக்குது, வளருது, சாவுது. அப்புறம் உனக்கும் அதுக்கு என்ன புதுமை இருக்குது? புதுமைன்றது என்னன்னா அது சிந்திக்க தெரியாது, உனக்கு சிந்திக்க தெரியும். இந்த சிந்தனை தான் பகுத்தறிவுன்னு பேர். இது சரி, இது தப்பு, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, அந்த சிந்தனை தான் பகுத்தறிவு. அதை சிந்திச்சு இறைவனோடு அந்த எண்ணத்தை கலக்கும் போது தான் நீ ஆன்மீகவாதி ஆகுற. என்கிட்ட 2 பேர் வந்தாங்க, எங்கள் பெரியபாளித்தா கோயிலில் கோயில் கட்டி வச்சுக்கிறாங்களா அவங்க. நாங்கள் ஆன்மீகவாதிங்கன்னாங்க. எப்படி சொல்கிறீங்கன்னு. ஆன்மீகவாதி நான் பக்தர் நான் யாருன்னு கேட்டேன். எல்லாம் ஒன்று தானேங்கண்ணா, அவ்வளோதான் நீ தெரிஞ்சுக்கினது. நான் உபதேசம் வாங்கணும் வராத என்ன, ஏன்னா உன்னால் இது முடியாது. நீ ஒரு பொருள்கிட்ட மனசை பறி கொடுத்துட்டுக்கிற, நீ அதில் தான் இப்போ நான் எவ்வளோ சொன்னாலும் என் பேச்சை கேட்க மாட்டேன் நீ, அதனால் அதிலே இருங்கன்ட்டு. ஏன்னா ஆன்மீகம்ன்றது வேறு, பக்தின்றது வேறு. ஆன்மீகம்ன்றது உள்ளுக்குள்ளே இறைவனை தேடுறது, பக்தின்றது புறத்தில் கோயில் கோயிலாக திரியிறது. அதனால் ஆன்மீகமும் பக்தியும் ஒன்று கிடையாது. யோகம்ன்றது வேறு, ஞானம்ன்றது வேறு. யோகம்ன்றது சம்பாதிக்கிறது, ஞானம்ன்றது சாப்பிட்றது. இப்படி எல்லாத்துலேயும் வேறுபட்டே இருக்குது. ஆனால் அதை நம்ம மனுஷனுங்க அறி.